நிகழ்ச்சிக்கு தண்ணீர் வழங்கிய சிலம்பரசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
டாடா செல்ல போட்டோம், டாடா செல்ல போட்டோம்.
டாடா வெளியே போட்டு டைம் ஸ்டார் சொன்ன பிறகு உள்ள வாங்கனே.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சோலை சாமி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்கள் மதுரை மதுரை மாவட்டம் தான்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சென்னகரம்பட்டி
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு
ரோசாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சோனை சாமி காலை. அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சாமியே அஞ்சு மன கள்ளமே தஞ்சமன திமிரே நெஞ்சமன ஆட்டமே வஞ்சமன உயிரே மிஞ்சுமன காளையோடு கொஞ்சுவோம் என கலராட உடையேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாளெடுத்து கால் தேய்க்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க திமிலை தொட்டு மிதம் தேய்க்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் குழு ரோஜாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறை மாலை பூட்டி மண் வெள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி கொத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காலையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சோனை சாமி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோஜாப்பூ வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வர துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக கூனி கோனார் அவரது காளை ஆரூர் வட்டகை நாடு கூனி கோனார் அவரது காளை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக
ஆரூர் வட்டகை நாடு கூலு கோனார் அவரது காளை.
ஆரூர் வட்டகை நாடு வேளாங்கப்பட்டிக்குள் கோணாரவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சோலை சாமி அவரது காலை.
சோலை சாமி அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் ஹலோ காளையார் கோவில் Dharmamuneeswarar துணையர் ருக்கமணி அம்மாள் காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க.
ஹலோ ஹலோ hello hello. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அழகர் கோவில் ஆஞ்சநேயர் குழு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆரூர் வட்டகை நாடு கோனார் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து.
Hello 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 hello
hello Hello hello. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீரியலை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலை மாடு வந்துருச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை. அண்ணே மாட்ட விட்டுருங்கண்ணே, மாட்ட விட்டுருங்க, கவனம், மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பூ வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பாகப்போ காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துளை.